வணக்கம். வங்கதேசத்தில் தற்காலிக தீவிரவாத அரசுக்கு எதிராக கடுமையான நிலைப்பாட்டை எடுத்துள்ளது அந்நாட்டு இராணுவம். இப்போது இராணுவ தளபதி இப்போது கடுமையான இறுதி எச்சரிக்கையை விடுத்துள்ளார் முகமது யூனுஸ் தலைமையிலான அந்த இடைக்கால தீவிரவாத அரசுக்கு எதிராக. இந்த டிசம்பருக்கு முன்பாகவே எந்த சூழ்நிலையிலும் வங்கதேசத்தில் தேர்தல் நடத்தியே தீர வேண்டும் என்று கூறியுள்ளார் அவர். மேலும் தற்காலிக அரசு தேவையில்லாமல் இராணுவ விவாதங்களில் தலையிடக்கூடாது என்ற ஒரு எச்சரிக்கையையும் விடுத்துள்ளார் வங்கதேச இராணுவ தளபதி. மூத்த இராணுவ அதிகாரிகள் முன்னிலையில்தான் தளபதி வகருஸ்மான் இந்த வார்த்தைகளை கூறியுள்ளார். முன்பே முகமது யூனுஸ் மற்றும் இராணுவ தளபதி இடையே நல்ல உறவு இல்லை என்ற செய்திகள் வெளியாகியிருந்தன. வங்கதேச இராணுவத்தில் சிலரை தமக்கு சார்பாக வைத்துக் கொண்டு தற்போதைய இராணுவ தளபதியை பதவியில் இருந்து இறக்குவதற்கும் கூட முகமது யூனுஸ் முயற்சித்ததாக தெரிகிறது. ஆனால் அந்த முயற்சி வெற்றி பெற்றிருக்கவில்லை. அதை புரிந்து கொண்ட வகருஸ்மான் தற்காலிக அரசுக்கு எதிராக இன்னும் கடுமையான நிலைப்பாட்டை எடுத்துள்ளார். இந்நிலையில் வங்கதேசத்தில் இராணுவ புரட்சி நடக்குமா என்ற சந்தேகங்கள் எழுந்துள்ளன. ஆனால் அது தமது நோக்கம் அல்ல என்று தெளிவுபடுத்தியுள்ளார் தளபதி. வங்கதேசத்தில் பாதுகாப்பான மற்றும் முறையான ஜனநாயகத்தை பேணும் விதத்தில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும், மிகவும் வெளிப்படையான மற்றும் நியாயமான தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று கூறியுள்ளார் அவர். அதாவது ஜனநாயகத்தை மீண்டும் நிலைநாட்டுவதே தற்போதைய இராணுவ தளபதியின் நோக்கமாக உள்ளது. அவருக்கு இராணுவ புரட்சி செய்ய எந்த எண்ணமும் இல்லை என்று கூறுகிறார் அவர். ஆனால் தற்காலிக அரசின் தலைவர் முகமது யூனுஸ் மற்றும் அவரது ஆதரவாளர்களின் நிலைப்பாடுகளுக்கு இராணுவம் கடுமையான எதிர்ப்பை கொண்டுள்ளது. இங்கு மிகவும் சுவாரஸ்யமான சில விஷயங்களை கவனிக்க வேண்டும். அதாவது இப்போதும் வங்கதேசத்தின் உண்மையான பிரதமர் ஷேக் ஹசீனா தான் என்ற ஒரு கருத்து நிலவுகிறது. அவரை பதவியிலிருந்து நீக்கியதாக கூறப்பட்டாலும் ஷேக் ஹசீனா நியமித்த இராணுவ தளபதியும் ஷேக் ஹசீனா நியமித்த ஜனாதிபதியும் தான் இப்போதும் அங்கு பதவியில் உள்ளார்கள். ஷேக் ஹசீனா எப்படி அங்கு நிலவிய மிக தீவிரமான நிலையில் இருந்து தப்பினார்? யார் அவரை காப்பாற்றியது? இந்தியா நிச்சயம் அவரை காப்பாற்றியுள்ளது. ஆனால் இந்தியா அவரை காப்பாற்ற வேண்டுமானால் வங்கதேச இராணுவத்தின் ஆதரவு அவசியமாகும். அவ்வாறு பார்க்கும்போது அவர் அங்கிருந்து தப்புவதற்கு இராணுவத்தின் ஆதரவு கிடைத்திருக்கும் என்பது தெளிவாகிறது. ஷேக் ஹசீனாவை விரும்பக்கூடிய, நம்பக்கூடிய அவரால் நியமிக்கப்பட்ட பலர் இன்னும் வங்கதேச இராணுவத்தில் உள்ளனர். இராணுவ தளபதி போலவே ஜனாதிபதியும் ஷேக் ஹசீனாவை இதுவரை நிராகரித்ததில்லை. அவரது அந்த நிலைப்பாட்டின் காரணமாக குடியரசுத் தலைவரையே பதவியிலிருந்து வெளியேற்ற முயன்றது முகமது யூனிஸின் தீவிரவாத தற்காலிக அரசு. வங்கதேசத்தின் தற்போதைய ஜனாதிபதி முகமது ஷஹாபுதீன் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் நியமிக்கப்பட்டவர். ஷேக் ஹசீனாவின் நெருக்கமான நபர். அவரை நியமித்தது ஷேக் ஹசீனாவும் அவரது அவாமி லீக் கட்சியும் தான். யூனுஸின் ஆதரவாளர்களான சில மாணவர் அமைப்புகளும் தீவிரவாத குழுக்களும் ஜனாதிபதி முகமது ஷஹாபுதீனை தாக்கி பதவியிலிருந்து அவரை இறக்க முயற்சித்தன. ஆனால் அப்போது இராணுவம் ஒரு மிக கடுமையான எச்சரிக்கையை யூனுஸ் அரசுக்கும் அவரது ஆதரவாளர்களுக்கும் விடுத்தது. குடியரசுத் தலைவரை குறிவைத்தால் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் என்று கடுமையாக எச்சரித்தது இராணுவம். ஏனென்றால் ஜனாதிபதி என்பவர் அங்கு மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவர். அவரை பாதுகாப்பது இராணுவத்தின் கடமை என்று தெரிவிக்கப்பட்டது. அதன் பிறகு அந்த முயற்சி தோல்வி அடைந்தது.
சுருக்கமாக சொன்னால், தற்காலிக அரசு என்ற பெயரில் சிலர் செயல்பட்டாலும் அங்கு முக்கிய பொறுப்புகளில் உள்ளவர்கள் ஜனாதிபதி, இராணுவ தளபதி போன்றோரெல்லாம் ஷேக் ஹசீனாவை ஆதரிக்கக்கூடியவர்களாக, அவரால் நியமிக்கப்பட்டவர்களாகவே இருக்கிறார்கள். ஷேக் ஹசீனாவை ஏன் இந்தியா பாதுகாக்கிறது என்பதை அதிலிருந்தே யூகிக்க முடியும். மற்றொரு விஷயம், பிஎன்பி கட்சியின் இந்தியாவுடனான ஒரு மென்மையான நடத்தையை பார்க்கும்போது அதில் இந்தியா தந்திரமாக ஏதாவது விளையாடி இருக்கிறதோ என்ற சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் பிஎன்பி கட்சியும் இப்போது தற்காலிக அரசிடம் தேர்தல் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை விடுக்கிறது. முகமது யூனுசுக்கு இன்னும் அதிகார மோகம் தீரவில்லை. அவருக்கு இன்னும் என்னவெல்லாமோ செய்ய வேண்டிய மீதம் இருக்கிறது. அவரை ஆதரித்தவர்கள் சில குறிப்பிட்ட பணிகளை அவருக்கு கொடுத்திருக்கலாம். அதை முடிக்காமல் அவரால் விலக முடியாது. ஆனால் அது நடக்காது என்பதை இப்போது அரசியல் கட்சிகளும் இராணுவமும் சொல்லிவிட்டன. முகமது யூனுசின் அரசியல் எதிர்காலம் என்னவாகும் என்பதை இனி காலம்தான் தெளிவுபடுத்தும். அவரது நிலைப்பாடுகளும் செயல்பாடுகளும் எப்படி முடியும் என்பது கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்களாகும். என்னவானாலும் இந்தியாவை வெகு சாதாரணமாக நினைத்து அவர் பேசிய சில பேச்சுக்களுக்கான பின் விளைவுகளை அவர் அனுபவித்துத்தான் ஆவார் என்பதில் சந்தேகமில்லை.